பாண்டிய நாடே இந்த தடாதகையின் ஆட்சியால பொன்னாடாக பொலிவு பெற்று விளங்குது. நாட்டின் எல்லையை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தணுன்ற ஐடியா அவங்களுக்கு வருது. அதனால என்ன பண்றாங்க, பக்கத்து பக்கத்துல இருக்க எல்லா நாட்டின் மீதும் போர் தொடுக்கிறாங்க. போர் தொடுத்தா என்ன கிடைக்கும் ரிசல்ட்டு? அன்டவுட்டட்லி ஜெயம்தான். தடாதகை போற இடத்துலலாம் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் தான். முடிச்சுட்டு சந்தோஷமா வராங்க. இப்போ எல்லாரையும் ஜெயிச்சாச்சு, பாக்கி இருக்கிறது கைலாசம் மட்டும்தான். வடக்க போய் கைலாசத்தை ஜெயிச்சுட்டா ஃபுல்லா அவங்களோட கீழே ஆட்சி வந்துடும். அதுக்காக பிளான் பண்ணி அந்த கைலாயத்துல போய் போர் முரசு கொட்ட சொல்றாங்க. அங்க போய் போருக்கு தயாரா அப்படின்னு சொல்லி இவங்களோட ஆள்லாம் போய் கைலாயத்துல போர் முரசு கொட்டுறாங்க. அம்மாவை எதிர்த்து பூதப்படைகளும் சிவகணங்களும் போர் புரிகிறாங்க. எல்லாரும் தோத்து போறாங்க. சரி, நந்தி தேவரே ரெடி ஆகிறார், நாம போவோம், சிவபெருமான் இடத்துலயே இவங்க வந்து போர் புரியுறாங்களா, நாம போய் நம்ம கைலாயத்தை கைப்பற்றிப்போம்னு சொல்லிட்டு நந்தி தேவர் வந்து பட படைகளோட வந்து சண்டை போடுறாரு. அப்ப என்ன ரிசல்ட்டு? சேம் தான், நந்தி தேவரும் தோத்து போறாரு. இந்த விஷயம் எல்லாம் நம்ம சிவபெருமான் காதுக்கு போகுது. சரி, நானே யார் அது, அவங்க கூட போய் நான் போர் புரிந்து நான் வெற்றி கொள்கிறேன்னு சொல்லிட்டு போர்க்கோலத்தோட இந்த தடாதகை முன்னால வந்து நிக்கிறாரு. அவ்வளவு நேரம் வீரமா ஆயுதங்கள் ஏந்தி இருந்த இந்த தடாதகை சிவபெருமானை பார்த்ததும் என்னைக்கும் இல்லாத அச்சம், மடம், நாணம் அதெல்லாம் அவங்களுக்கு வந்துடுது. வந்ததும் டக்குன்னு தலையை குனிஞ்சுக்கிறாங்க. தன் கையில இருந்த ஆயுதங்கள் எல்லாத்தையும் கீழே போட்டுடுறாங்க. அவங்களுடைய மிகுதியாக இருக்கும் தனம் மறைந்து விடுகிறது. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது, தனக்குரிய கணவனை பார்த்தா தன்னுடைய எக்ஸ்ட்ராவா இருக்க தனம் மறைஞ்சிடும்னு அன்னைக்கே சிவபெருமான் சொன்னாரே அப்படின்னு புரிஞ்சுண்டு நம்முடைய கணவர் இவர்தான் அப்படின்னு சந்தோஷமா அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. உடனே சிவபெருமானும் சொல்றாரு, தடாதகையே நீ மதுரைக்கு செல், அங்க வந்து நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி கொடுக்குறாரு. அதனால அம்பாளும் என்ன பண்றாங்க, தன்னுடைய படைகளோட தன்னோட நாட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க வந்த பிறகு ஒரு நல்ல நாள் பார்த்து அன்னைக்கு சிவனுக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கா கல்யாணம் நடக்குது. இந்த கல்யாணத்துக்கு வந்து எல்லா தேவர்களும் வராங்க. வந்து அமக்களமா பாண்டிய நாடே ஆஹ் ஜெகஜோதியா அப்படியே சந்தோஷத்துல மிதக்குது. அந்த அளவுக்கு அற்புதமாக மீனாட்சி கல்யாணம் நடைபெறுகிறது. தன்னை வேண்டிய பக்தர்களுக்கு அருள்வதற்காகவே மீனாட்சி சுந்தரேஸ்வரராக இந்த தலத்துல இருந்து நம்மை காத்து ரட்சிக்கிறார்கள் இந்த அம்மையப்பன். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். மீனாட்சி தெய்வமே போற்றி போற்றி. நன்றி.